பாமக சமூக நீதி பேரவை தலைவரா புதுசா நியமனம் பண்ணிருக்க வழக்கறிஞர் கோபு முந்தைய தலைவர் வழக்கறிஞர் பாலுவை விமர்சனம் பண்ணி பாடின பாட்டு வைரலாகியிருக்கு. பாமகல கொஞ்ச நாளா உட்கட்சி பூசல் ரொம்ப அதிகமாகி நாளுக்கு நாள் அரசியல் களத்துல பரபரப்பாகிட்டே வருது. பாமக நிறுவனர் ராமதாஸுக்கும் அவரோட மகன் அன்புமணி ராமதாஸுக்கும் உரசல் வந்து விரிசல் அதிகமாயிட்டே வருது. ராமதாஸ் நீக்கின உறுப்பினரை அன்புமணி சேர்க்க, அன்புமணி சேர்த்த உறுப்பினரை ராமதாஸ் நீக்கன்னு மாத்தி மாத்தி ஆளுக்கு ஒரு முடிவை எடுத்துட்டு மொத்த கட்சி தொண்டர்களையும் எந்த பக்கம் நிக்கிறதுன்னு தெரியாம குழம்பு வச்சுட்டு வராங்க. இதுல முக்கியமா பாமகவின் மாநில பொருளாளர் திலகபாமா நீக்கப்பட்டு சையத் மன்சூரை நியமனம் செய்து ராமதாஸ் உத்தரவிட்டிருந்தார். 37 மாவட்ட செயலாளர்கள், 17 மாவட்ட தலைவர்கள் ராமதாஸால் நீக்கப்பட்டு இருந்தனர். பாமக மாநில துணைத் தலைவராக முன்னாள் திருத்தணி எம்எல்ஏ ரவிராஜம் நியமிக்கப்பட்டார். இப்ப பாமகல இருக்கிற 34 அமைப்புகளோட சமூக நீதி பேரவை தலைவராக இருந்த வழக்கறிஞர் பாலுவை நீக்கிட்டு வழக்கறிஞர் கோபுவை தலைவராக நியமிச்சிருக்காரு ராமதாஸ். இதை தொடர்ந்து வழக்கறிஞர் கோபு செய்தியாளர்கள் கிட்ட பேசும்போது ராமதாஸ் தான் தலைவர், அவர் யாரை நியமிக்கிறாரோ அதுதான் செல்லும், அன்புமணியை செயல் தலைவராக மட்டும்தான் பார்க்கிறேன்னு சொல்லி வழக்கறிஞர் பாலுவை விமர்சிச்சு ஒரு பாடல் பாடியிருக்காரு. பணத்துக்காக ஐயாவை மறந்து அவர் கூட போனியே, குலசாமி ஐயாவை மறந்து அவர் கூட போனியே, அவருக்கு வயசாயிருச்சுன்னு சொல்லி அவர் கூட போனியே, ஐயா நீச்சல் குளத்துல குளிக்கிற நேரத்துல அவர் கூட போயிட்டியே, குளித்து முடித்து முகத்தை துடைக்கும் போது பனையூர் போயிட்டு இருந்தியே, சீ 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 நீ ஒரு சீ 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 என பாடியுள்ளார் கோபு. இந்த வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.